Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இதயத்திலிருந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Pastor joyel babu Samuel அவர்கள் City Harvest A G சபையின் போதகர், coimbatore இல். A sincere man of God. அவர் ஆலயத்தை அலங்கரிக்கிற விதமும் ஜனத்தை நடத்துகிற விதமும் என்னை கவர்ந்த விஷயங்கள். அவர் எழுதிய பாடல் இரட்சகர் வந்தாரே ரட்சிப்பு தந்தாரே, அந்த பாடலுக்கு ஒரு அறிமுகம் சொல்ல எனக்கு கிடைத்த சந்தர்ப்பத்திற்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். joyel babu Samuel அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மனம் தளர்ந்த வேளையில் மருந்தாக வந்தவர், கலங்கின நேரத்தில் கண்ணீரை துடைப்பவர். ஜோயல் அழகா பாடுறாருங்க. நான் எவ்வளோ ட்ரை பண்றேன். மனம் தளர்ந்த வேளையில் மருந்தாக வந்தவர், கலங்கின நேரத்தில் கண்ணீரை துடைப்பவர், வெயிலுக்கு வெயிலுக்கு நிழலாக பாதைக்கு ஒளியாக, வெயிலுக்கு நிழலாக பாதைக்கு ஒளியாக, இரட்சகர் வந்தாரே ரட்சிப்பு தந்தாரே, இரட்சகர் வந்தாரே ரட்சிப்பு தந்தாரே. இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். இது ஏசாயா நாற்பத்தி மூணு இருபத்தொன்னு. பாடிக்கொண்டே இருந்தால் கர்த்தர் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே செய்கிறேன் அந்த அதிகாரத்தில் சொல்றார். தோல்வியின் நேரத்தில் ஜெயமாக வந்தாரே, பலவீன நேரத்தில் பலனாக நின்றாரே, சுகவீன நேரத்தில் சுகம் என்னில் தந்தாரே, துன்பத்தின் நேரம் என் துணை நின்றாரே. அது ரொம்ப அழகா சொல்றாரு, துன்பத்தின் நேரம். அந்த பாட்டை நீங்க கேட்டு பாருங்க, அதை ஆசீர்வதிக்கப்படுவீங்க. இரட்சகர் வந்தாரே ரட்சிப்பு தந்தாரே. எந்த நிலைமையிலெல்லாம் கர்த்தர் வந்தார், ரட்சிப்பு தந்தார் என்கிற நேர்த்தியான பாடலை நான் மனதார ரசிக்கிறேன். நீங்களும் கேட்டு ஆசீர்வாதம் பெறும்படி பரிந்துரைக்கிறேன். நல்ல தகப்பனே, அன்பு மகன் ஊழியக்காரர் pastor joyel babu Samuel அவர்களுக்காக நன்றி. இசையமைத்த கிப்சன் துரைக்காக நன்றி. நேர்த்தியாய் இந்த பாடலை அந்த இசையமைத்து பாட கிருபை தந்தீர். அடியாரை நீர் ஆசீர்வதியும். நீங்க சொன்னபடி ஆயிரம் மடங்கு பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தில் வேண்டி கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
இரட்சகர் வந்தாரே, ரட்சிப்பு தந்தாரே.